மலேசியா Petaling Jaya பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கலைவாணி சொர்ணகுமார் அவர்கள் பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ராஜரத்னம் ஞானேந்திர ராணி தம்பதிகளின் அன்பு மகளும், குமாரதேவன் சொர்ணகாந்தி லட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், சொர்ணகுமார் அவர்களின் அன்பு மனைவியும், ஜனகன் ருஷாந்தன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், சாந்தினி கோமதி ஆகியோரின் அன்பு சகோதரியும், ஹேசினி குகனேஷ் ஆகியோரின் அன்பு சிறிய தாயாரும், சாந்தினிதா அவர்களின் பெரியம்மாவும், புனிதவாணி புனிதகுமார் ஆகியோரின் மைத்துனியும், வராகினி ஹரிணி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.